Ladies ku இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த மூணு நேரமும் என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறது தாங்க. அப்படி தான் டின்னருக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு சாப்பிட்ற டைமே வந்துடுச்சு. ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்து நிமிஷத்தில் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சேங்க. உடனே ஆனியன் பராத்தா பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒன்றுமே இல்லை, எப்பவும் போல் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம், அது கூடவே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த வெங்காயத்தோட கண்ணாடி பதம் வந்து அப்படியே இருக்கணும், ரொம்ப வதங்கிடக்கூடாது. இதை வந்து வதக்காமல் கூட நம்ம செய்யலாம். வெங்காயம் அந்த மசாலாலாம் போட்டு உங்களுக்கு ராஸ்மல் பிடிக்கும்னா அப்படியே கூட நீங்கள் ஸ்டஃப் பண்ணி கூட பண்ணலாம். நான் வந்து லைட்டாக வதக்கிட்டேன். அப்புறம் நம்ம சப்பாத்தி எப்பவும் போல் ரவுண்டாக தேய்ச்சிட்டு உள்ளே வந்து இந்த ஸ்டஃபிங்கை வச்சு மறுபடியும் லைட்டாக ஒரு தேய் தேய்ச்சிட்டு சப்பாத்திகள் சூடானதும் அப்படியே போட்டு ரெண்டு சைடும் ஆயில் அப்ளை பண்ணி சுட்டு எடுக்க வேண்டியதாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்க லைக் பண்ணு.